இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Chennai யில் இன்று தங்கம் விலை ஒரு கிராம் 6000 ரூபாயை தாண்டியது. நேற்றை விட 85 ரூபாய் உயர்ந்து 6015 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. ஒரு சவரன் தங்கத்தின் விலை 680 உயர்ந்து 48,120 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. கடந்த 4 நாட்களில் மட்டும் தங்கம் விலை சவரனுக்கு 1400 ரூபாய் அதிகரித்துள்ளது. விலை இன்னும் அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக நிபுணர்கள் கூறுகின்றனர். விலை உயர்வு சாதாரண மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. விலை உயர்வு பற்றி மக்கள் கூறுவதை கேட்கலாம்.
தங்கம் வெள்ளி விலை இப்படி ஏறிக்கிட்டு இருந்தால் எங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டம். இன்னும் கொஞ்சம் ஒரு 4000 3-5 தௌசண்ட் அதுக்குள்ளே இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இயர்லி ஒன்ஸ் இல்லை 6 மந்த் ஒன்ஸ் ஏறினாலும் பரவாயில்ல. டே பை டே ஏறிட்டு இருக்கிறனால விவசாய மக்கள் இது மாதிரி எங்களை மாதிரி புவர் ஃபேமிலிக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தங்கம் விலை ஏறுறது இன்னும் கொஞ்சம் குறைஞ்சா நல்லாயிருக்கும். ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால விவசாயிங்களுக்கு, ஏழை மக்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் வரதட்சணை அந்த மாதிரிலாம் வந்து நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நிறைய ப்ராப்ளம் வருது. தங்கம் வெள்ளி விலை கொஞ்சம் குறைஞ்சா நல்லாயிருக்கும்.
முன்னாடி தங்கம் ரேட்டு கம்மியாக தான் இருந்துச்சு. 4-5 வருஷம் முன்னாடி எவ்வளோ ஒரு பவுனு 12,000 ரூபா இருந்துச்சு. இப்போ ஒரு பவுன் எடுக்கணும்னா 70,000 இருந்தால் தான் எடுக்க முடியுது. இனிமேலாம் வர்ற காலத்தில் எவ்வளோ ரேட்டு போகுது என்னன்னு சொல்லி தெரில. பெண் பிள்ளைங்களை வச்சிருக்கிறவங்களாம் ஆனால் எப்படி கல்யாணம் பண்ணி எப்படி கட்டி கொடுக்க போகிறாங்கன்னு தெரில. ஆனால் கஷ்டப்படுறவங்க வந்து இப்போ பணக்காரங்க வந்து எடுத்து கொடுத்துருதாங்க. ஆனால் கஷ்டப்படுறவங்க வந்து எப்படி எடுப்பாங்க என்னன்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு தான் கொடுக்க வேண்டியது இருக்குது.
இதுக்கு காரணங்கள் வந்து பார்த்திங்கன்னா, சர்வதேச மார்க்கெட்டில் விலையை வந்து டாலர் ரேட் வந்து அதிகமாகிறதுனால இங்கே நம்ம இந்தியாவிலையும் வந்து ரேட் அதிகரிச்சிட்ருக்கு. இந்த ஏற்றம் வந்து இன்னும் அதிகமாகும். கிட்டத்தட்ட வந்து ஒரு கிராம் வந்து இன்றைக்கி 6015 ரூபா இருக்குது மார்க்கெட் ரேட்டு. இது வந்து 6500 ரூபா வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால் நம்ம ரேட்டு ஏறுதுன்னு நம்ம நகை வாங்குறது கொஞ்சம் பயந்து நிப்பாட்டிக்க வேணாம். நம்ம வந்து இந்த டயத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது சரியான ஒரு நேரமாக இருக்கும்.